அகத்திய முனிவரையும் வாலை சித்தரையும் முதலில் தலைவணங்குகிறேன்.
ம்.
இப்போது மக்கள் வந்து ஒரு ஒரு கோயிலுக்கும் இந்த வேண்டுதல் வைக்கிறாங்கல்ல, நான் நினச்ச காரியம் இது நடந்தால் அந்த இப்படி பலி கொடுக்குறேன், இந்த இது நான் செய்கிறேன் அப்படின்னுட்டு வேண்டிக்கிறாங்கல்ல, அது வந்து அந்த மாதிரி வேண்டுறது முறையா?
ஆ.
அதை கடவுள் ஏற்றுப்பாங்களா? இல்லை என்ன மாதிரி வேண்டுதல் நம்ம நிறைவேற்றலாம்? இந்த பலி கொடுக்குறது இதெல்லாம் உண்மையிலே கடவுள் ஏற்றுப்பாங்களா? என்ன மாதிரி வேண்டுதல் நம்ம நினச்சதை காரியத்தை நடக்கணும்னா வேண்டிக்கலாம், எந்த மாதிரி செயல் மட்டும் செய்யலாம் அப்படிங்கிற விளக்கம் வேணும்.
பெரும் வளாக நிலையாக பிரிந்து கிடக்கும் பிரபஞ்ச வளாகம் தனிலே. பிரபஞ்ச வளாகம் இது ஈரேழு பதினாலு லோகமாக ஒன்றாக கலந்து பிரிந்திருக்கின்ற பிரபஞ்ச வளாகம் தனிலே ஆற்றலினை பிரம்மாண்ட பேரண்ட ஆற்றலினை தன்கரம் வைத்திருக்கும் சிவம் அமர்ந்திருப்பது நிஜம். சிவம் அமர்ந்திருப்பது நிஜம். சிவத்தோடு சித்தர் பெருமக்கள் தேவர் பெருமக்கள் எல்லாம் வலம் வந்து அமர்ந்திருப்பதும் நிஜம். இது ஓர் பிரபஞ்ச நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற சூழலாகும். இச்சூழல்தனில் சிவத்திடமிருந்து பிரிந்து சென்ற பேராற்றல்கள் அது ஒவ்வொரு ஆக்ரோஷ நிலை கொண்ட ஆற்றலாக பிரபஞ்சத்திலே வலம் வருகின்ற பொழுது அத்துணை ஆற்றலையும் வணங்குவோன் செய்த இயல்பு நிலை, வழி வழியாக வணங்குவோன் செய்கின்ற இயல்பு நிலை, அவ்வாற்றலினை வணங்குவோன் வணங்குவோன் மறைகின்ற பொழுது சிவத்திடம் இருந்து பிரிந்து செல்கின்ற பேரண்ட ஆற்றலையெல்லாம் வணங்குபவர்கள் வணங்குபவர்கள் உள்ளார்கள். ஒவ்வொரு ஆற்றலையும் அவ்வாற்றல் வண்டல்வனம் மாநகர் போன்று அனைத்து தலங்களிலும் அத்தகைய ஆற்றல் அமர்ந்திருக்கின்றது. தூய ஆற்றல் தூய ஆற்றலும் அமர்ந்திருக்கின்றது. அத்தகைய அத்தகைய தூய நிலையிலிருந்து மாறுபடுகின்ற ஆற்றலும் அமிழ்ந்திருக்கின்றது ஆங்காங்கே. அத்தகைய ஆற்றலினை வணங்குவோன், அவ்வாற்றலினை சுமந்திருப்போன் சுமந்திருப்போன் இப்பூவுலகை விட்டு அகல்கின்ற பொழுது, அவனுடைய ஆன்மா இப்பூவுலகை விட்டு அகல்கின்ற பொழுது, அவனை வழி வழியாக அவனுடைய உறவினர்கள் வணங்கி வருகின்ற பொழுது, அவனை வணங்கி வருகின்ற உறவினர்கள் அவனிடம் அவன் அமர்ந்த தலத்தில் சென்று வணங்குகின்ற பொழுது அவனுடைய அவாவிற்கு உகந்த பொருட்களையும் புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளை அவனுக்கு தாரை வார்க்கின்ற பொழுது, அவன் விரும்பி உண்கின்ற உணவை அவன் தாரை வார்க்கின்ற பொழுது, அவ்வுணவுகளில் அவ்வுணவுகளில் அவ்விடத்திற்கு சென்றே அவ்வுயிர்தனை மாள வைத்து அவனுக்கு படைக்கப்பட வேண்டும் என்கின்ற சூட்சம நிலை, அது இயல்பு நிலையில் அவன் சூட்சம நிலையாக உணர்ந்து கொண்டு அவ்விடத்தில் அப்பலிதனை இடுகின்ற பொழுது பலிதனை இடுகின்ற பொழுது இவனே அப்பலிதனை ஏற்றுக்கொள்கின்றான். அப்பலிதனை இவனே ஏற்றுக்கொள்கின்றான். பலிதனையும் பாவத்தினையும் அவ்வாற்றல் ஏற்றுக்கொள்ளவில்லை. எத்தகைய பலிதனையும் இவ்விடத்தில் வந்து ஆற்றவா என்ற வினா எழுந்தால் அகத்தியன் ஒரு காலும் பலி கொடுக்க இல்லாது இயலாது என்பதையே அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் சிவத்தை வணங்குகின்ற அத்துணை தேவர்களும் உரைப்பார்கள். ஆனால் இது சூட்சம நிலை. இயல்பு நிலையில் இக்கலியுகத்தில் பூவுலகில் அவரவர்கள் தன்னுடைய விருப்பத்திற்கிணங்க ஆற்றுகின்ற அத்தகைய செய் நடைமுறைகள், அது செய்கின்ற செயல் நடைமுறைகள். அதற்குள் சென்று நம்முடைய எண்ணங்களை செயல்களை அதற்குள் கொண்டு செல்லாது தாம் அடைகின்ற வழி தான் செல்கின்ற வழி தூய வழி என்பதை யாம் கடைப்பிடித்து செல்கின்ற பொழுது அதற்குள் இருக்கக்கூடிய பழிபாவத்தினை ஏற்காது யாம் நடைபோட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும் சபையாகும் இச்சபை. பலியிடுதல் என்பது பாவமே என்று சித்தர்களும் தேவர்களும் சிவபெருமானும் கூறுகின்ற அற்புதமான கூற்றினை அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். அது பாவச் செயல். ஆனால் யாம் உரைத்தவாறு வழி வழியாக வணங்குவோர்கள் இடுகின்ற அத்தகைய நெய்வேத்திய நிகழ்வுகளில் ஒன்றாக அந்நிகழ்வினை இணைத்து கொண்டார்கள் என்பதே இப்பூவுலகில் நடைபெறுகின்ற அந்நிலை என்பதை அகத்தியன் சுட்டி காட்டுகின்றோம். பலியிடுதல் பாவமே. அந்நிலைக்குள் யாம் இது போன்ற நிலைக்குள் செல்பவர்கள் உள்செல்ல வேண்டாம், உள்செல்ல கூடாது என்பதை அகத்தியன் யாம் சுட்டி காட்டுகின்றோம். யாம் அவ்வாறு பலியிட வேண்டும் என்று உணர்ந்தால் அப்பலி இடாது அதனை ஆன்மாவோடு அவ்வுடலோடு உயிர் இருக்கின்ற பொழுது அவ்விடத்தில் தாரை வார்த்து வருவது சாலச் சிறந்தது என்பதை அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். இகலோகத்தில் உறவாளர்கள் தன்னுடைய நண்பர்கள் சுற்றம் சூழ எமை கேலி செய்தால் உமை கேலி செய்தால் பலியிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் அவ்வுயிர் அவ்விடத்தில் சமர்ப்பித்து விட்டு வந்து அதன் முழு ஆற்றலை பெறுகின்ற நிலைதனை அகத்தியன் யாம் வழிநடத்துகின்றோம், வழிகாட்டுகின்றோம் சீடரே. இதுவே இதன் சூட்சமம். வினா எழுப்பியதற்கு வினா எழுப்பியதற்கு அகத்தியன் யாம் நல்வாழ்த்து தெரிவித்து கலியுகத்தில் இது போன்ற வினாவிற்கு விடையளிக்க அகத்தியன் போன்று சித்தர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். சிவசபையிலே சிவசபையில் அமர்ந்திருக்கின்றார்கள். இருந்த பொழுதும் அவரவர்கள் வினைகளை, கர்ம வினைகளை, ஊழ் வினைகளை களைய நினைப்பவர்கள் அது போன்ற சூழலில் இருந்து விடுபட வேண்டும் என்பதை அகத்தியன் யாம் சுட்டிக்காட்டி ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.